Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்பி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்வீட் தாங்க. ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு செஞ்சு கொடுக்க பாருங்கள். ஒரு முடி தேங்காய் ஒரு முடி தேங்காயை வச்சுருந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு பத்து இருபது முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சக்கரை ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு ஒரு கப்பு, ஒரு ஸ்பூனு வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வச்சு சிம்பிளாக ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இது வந்து இது ஹிமாலயன் ராக் சால்ட்டு போட்டிருக்கேன் கிண்ணத்தில். இப்போ அந்த மைதா மாவை எடுத்து அதில் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அந்த ஒயிட் சுகர் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டு நல்லா விஸ்க வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கலக்குங்க. ஒரே இதாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலக்குங்க. லம்ஸ் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. விஸ்க் வச்சு கலக்கும் போது லம்ஸ் எல்லாம் வராது, நல்லா கட்டி இல்லாமல். அதை கரைச்சிக்கிட்டு இந்த பக்கம் வானல் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சுங்க. இந்த நெய் இதாகிறதுக்குள்ளே நம்ம பாருங்களேன் மாவு எந்த அளவு கரைச்சாச்சுன்னு. இந்த அளவு ஸ்மூத் பேட்டராக இருக்கணுங்க. போரிங் கன்சிஸ்டன்சி இந்த அளவு தான் இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ என்ன பண்ணுவோம், அந்த நெய் காஞ்சது இந்த முந்திரி பருப்பு எடுத்து நெய்யில் போட்டுட்டு அப்படியே லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்து எடுப்போங்க. இந்த நெய் தான் போதும், ஒரு ஸ்பூன் போதுங்க. இதுக்கு சிம்பிளாக ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட்டுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸை ஸ்கூல் குழந்தைங்க விட்டு வரத்துக்குள்ளே நம்ம செஞ்சு கொடுத்துர்லாங்க. இல்லை ஈவன் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இமீடியட்டாக ஒரு காஃபி போட்டு கொடுக்குறப்போ ஒரு ஸ்நாக்காக ஸ்வீட் ஒன்று செஞ்சு கொடுக்கலான்னா ஈஸியாக அதை செய்யலாங்க. பாருங்கள், இப்போ வந்து அப்படியே நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு ரொம்ப அப்படியே கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிடக்கூடாதுங்க. ஒரு மீடியம் கலர் வந்ததும் அப்படியே இதை வறுத்துக்கிட்டே என்ன பண்ணுறோன்னா, தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவல் எடுத்து இதில் போட்டு அதையும் அப்படியே ஒரு டூ மினிட்ஸ் வதக்குனா போதுங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ் போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து மூணு நிமிஷம் இந்த நெய்யிலேயே நான் தேங்காயும் போட்டு வதக்கி எடுத்துருங்க. முந்திரி பருப்பு தேங்காய் இதை போட்டு பொறுமையாக கலர் மாறக்கூடாதுங்க. மாறாமல் அப்படியே பொறுமையாக வதக்கி எடுத்துருங்களேன். வதக்கி எடுத்துட்டு இந்த நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேணால் வெல்லமும் துருவன வெல்லமும் போட்டுக்கலாம், கருப்பட்டி போட்டுக்கலாம், ஒயிட் சுகர்னா அது நம்மளோட சாய்ஸு, எது வேணுமோ நம்ம யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் போட்டு செஞ்சுருக்கேங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பத்து நிமிஷத்தில் ஈஸியாக சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, ஏன்னா மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது தான் மைதா மாவு, தேங்காய், சர்க்கரை எல்லாமே இருக்கிறது தான். பாருங்கள், இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு அப்படியே கிளறி விடுங்களேன். அந்த லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறும்போது அந்த நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு தேங்காயோட இந்த நாட்டு சர்க்கரையும் நல்லா பைண்ட் ஆகி வருங்க. நல்லா சூப்பராக கிளறிட்டு இறக்கி வச்சுக்கலாங்க. இதுவும் ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. இதுவும் ஒரு நிமிஷம் அப்படி பரட்டி எடுத்தாவே போதுங்க, நல்லா இதாகிடும். அந்த நாட்டு சர்க்கரை அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகி வரும் பாருங்க. அந்த இதில் ரொம்ப மெல்ட் ஆகிடக்கூடாது. அப்படியே ஒரு இதாக கெட்டியாகவே இதாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே இறக்கி வச்சுருங்க, போதும்.
ஒரே நிமிஷம்தான் இறக்கி வச்சுட்டு அதை பாருங்கள், இப்போ பேன் வச்சாச்சுங்க. இந்த பேனில் வந்து இப்போ அந்த மாவை எடுத்து ஒரு கரண்டி ஊற்றலாங்க. ஊற்றுனா நம்ம போரிங் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் தண்ணியாக தானே இருக்குது. தோசை மாவு பேட்டர் அளவுக்கு லேசாக பேன் இப்படி இது பண்ணிங்கனாவே, ஷேக் பண்ணிங்கனாவே அப்படியே அழகாக ரவுண்டாக வந்துருங்க. நல்லா மெலிசாக வந்துருங்க. ஆமாம், பார்க்க உங்களுக்கு இதாக தெரியும், ஆனால் நல்லாவே மெலிசாக இருக்குங்க. அதே சமயம் மைதா மாவு ரப்பர் மாதிரி இழுக்கும்னு நினைக்காதீங்க, இது நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. பாருங்கள், அப்படியே லேசாக இதாக உடனே அப்படியே திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு திரும்பவும் நம்ம அப்படியே ஒரு நிமிஷம் விட்டு திரும்பவும் திருப்பிடணுங்க. திருப்பிட்டு நம்ம அந்த தேங்காய், இது நாட்டு சக்கரை, முந்திரி பருப்புலாம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஃபில்லிங்காக இப்போ நடுவில் வச்சிட வேண்டியதாங்க. வச்சு அதை அப்படியே ஒரு பக்கமாக மடித்து எடுத்துடணுங்க. மடித்து லேசாக அமுத்தி விட்டுட்டு திரும்ப ஒரு நிமிஷம் இப்படி இப்படி போட்டு பெரட்டி எடுத்துடலாங்க. ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாங்க. அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் இது நல்லா பிடிக்குங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஈஸியான ரெசிப்பியும் கூட நல்லா பிடிச்சா சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு இதாக இருக்கும். நீங்களும் செய்யலாம். இப்போ இதை ஃபில் பண்ணியாச்சுங்களா. இப்போ அந்த ஹாஃப் அந்த பாதி தான் எடுத்து மடித்து விடுங்க. மடித்து விட்டு அப்படியே லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த ஓரத்துல எல்லாம் நல்லா அமுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டிங்கன்னா நம்ம அப்படியே லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வருங்க. அதுக்காக தான் இந்த ஒயிட் சுகர் போடுறது. அந்த லைட்டாக ப்ரௌன் கலர் மாரி வர்றதுக்காக தான் போடுறதுங்க. இப்போ பாருங்களேன், எந்த அளவு இது மெலிசாக இருந்ததுன்னா உள்ளே இருக்க அந்த இது ஸ்டஃபிங் தெரியுது பாருங்கள். அந்த அளவு மெலிசாக தான் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. வச்சு இதேமாரி திருப்பி விட்டுட்டு திரும்ப ஒரு ஃபிஃப்டி செகண்ட்ஸை வச்சு திருப்பி எடுத்துருங்களேன். அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், எந்த அளவு கலர் மாதிரி இருக்குல்ல, இதேமாரி ஆனது எடுத்துடலாங்க. இதேமாரி நம்ம வச்சுருக்கிற மாவை ஊற்றி இதே போல் ஸ்டஃபிங் வச்சு எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதாங்க. சர்வ் பண்ணிவிட்டு நல்லா சூடாக ஒரு காஃபியோ டீயோ போட்டு குடித்தோன்னு வைங்களேன், அவ்வளோ நல்லா இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல பாருங்கள். எந்த அளவு இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.